காலை வெயிலின் கடுமையை குறைத்து கொள்ள வீட்டு முற்றத்திலிருந்த மாமரத்து நிழலில் அடைக்கலமாகி அன்றைய தினசரியை படித்து கொண்டிருந்தார் சங்கரன். பெட்ரோல் விலை ஏற்றம், தங்கம் விலையில் இறக்கம், இப்படி பல சூடான செய்திகளுக்கு நடுவில் இந்தாங்க காஃபி ஆவி பறக்க கோப்பையை நீட்டிய விசாலம், என்னங்க இது, என்ன மாசம்? அக்டோபர் என்று சொன்னான். ஞாபகம் இருக்கா என்று கேட்டார். காலையிலேயே உன் புராணத்தை ஆரம்பிச்சிட்டியா, சொல்லி தொலை என்றார். இந்த கோபம் உங்களை விட்டு போகாதா என்று கேட்டார். வயசான காலத்துல கோபத்தை குறடா, இந்த கோபம் மனசையும் உடம்பையும் கெடுத்துருண்டா. இந்த உடம்பு இப்படியே இருக்காது, அது எப்ப படுக்குன்னு நமக்கே தெரியாது. அப்ப உன்னை பார்க்கறது விசாலம் மட்டும்தான். நீ வேலையில் இருக்கும்போது தான் அதை காரணம் காட்டி வாழ்நாள் முழுக்க அவளை சந்தோஷமா வச்சுக்கல. இனிமேலாவது அவளை சந்தோஷமா வச்சுக்கடா, பாவண்டா அந்த பொண்ணு. 2 நாட்களுக்கு முன்பு நண்பன் சிவராமன் சொன்ன வார்த்தைகளின் வீரியமும் நீ கொடுத்து வச்சவன்டா விசால மனைவியா கிடைச்சதுக்கு. உறவுகளும் நட்புகளும் அடிக்கடி சொன்னதை நினைத்த சங்கரன் முகம் முழுக்க சிரிப்புடன், சொல்லு விசாலம், இது வரையிலும் நான் கோபத்தை காட்டலை, இனிமே நீங்களும் அதை பார்க்கணும்னா அதுக்கும் தயாராக தான் இருக்கேன். என்ன சொல்றீங்க? முகத்தில் அசடு வழிய, சரி குறைச்சிக்கிறேன், விட்டுடுறேன்னு வருதா பாரு வாயிலிருந்து, சரி விட்டுடுறேன் என்று சொன்னார். இந்த வார்த்தையை தாமிரபரணி தண்ணியில எழுதுறதா இல்லை உங்க மனசுலையா என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். மனசுல தான் என்று சொன்னார். நம்பலாமா என்று கேட்டாள். நம்பலாம். இப்ப நீ சொல்ல வந்ததை சொல்லு. இது 35வது வருஷம், அதாவது ஞாபகம் இருக்கா என்று சொன்னார். கல்யாண நாளை ஞாபகம் வச்சுக்காதவன்லாம் மனுஷனே இல்லை. சிவராமன் திட்டியது ஞாபகம் வர கண்ணன் ஒரு கைக்குழந்தை என ஒலித்த கைபேசியில், சங்கரா கல்யாண நாள் வாழ்த்துக்கள். சாட்சாத் சிவராமனின் குரல். ஒவ்வொரு ஆண்டும் தவறாது வரும் முதல் வாழ்த்து அவனிடமிருந்துதான். நன்றிப்பா என்று சொன்னான். அடுத்த வாரம் சென்னை வரும்போது உன்னை பார்க்கறண்டா என்று சொன்னான். சிவராமன் நண்பனாக கிடைத்தது அவர் செய்த பாக்கியம். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அவனது ஆலோசனை தான் அவரை இந்த அளவிற்கு உயர்த்தியதென்றால் அது மிகையில்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
அண்ணனா ஃபோனில்? ஆமாம், அடுத்த வாரம் வர்றானா. என்னை மன்னிச்சிடு விசாலம் என்றான். எதுக்கு என்று கேட்டாள். ஒவ்வொரு வருஷமும் நீயும் சிவராமனும் சொல்லி நினைவுக்கு வர்றத நினைச்சா எனக்கே வெக்கமாக இருக்கு என்று சொன்னார். இது நாள் வரைக்கும் இதை பெருசாக எடுத்துக்கல. இதுக்காக நான் வருத்தமோ கோபமோ பட்டதும் இல்லை. ஆனால் இனிமே கண்டிப்பாக கோபப்படுவேன். ஏன் தெரியுமா? இது வரையில் வேலையும் வேலை பளுவையும் காரணம் காட்டி மறந்துட்டேன்னு சொன்னதை நானும் நம்பிட்டேன். அதுவும் 35 வருஷமா. அதுவே பெரிய விஷயம். இனிமே உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. ஏன்னா இப்போ ரிட்டையர்ட் ஆயாச்சு. அதனால் உங்கள் மனசு முழுக்க இனிமே நான் தான் இருக்கணும். விடிஞ்சதுல இருந்து அடைஞ்சது வரையில் இந்த வீடே கதின்னு தான் இத்தனை வருஷமாக இருந்திருக்க. வருஷத்தில் 2 நாளில் மட்டும்தான் நாம் சேர்ந்து போகிறது. அதுவும் கோயிலுக்கு மட்டும்தான். ஒன்று கல்யாண நாள், இன்னொன்று உங்கள் பிறந்த நாள். ஒரு சினிமா பீச்சுன்னு நம்ம சேர்ந்து போன நாள் உண்டா சொல்லுங்க? எல்லா பெண்களையும் மாதிரி நானும் ஒரு பொண்ணு தானுங்க. காசு பணமாக உங்ககிட்ட கேட்குறேன். உங்ககிட்ட எதிர்பார்க்கிறதே அந்த அன்பு மட்டும்தானுங்க. இத்தனை வருஷமாக மனசுக்குள் அடக்கி வைத்திருந்த வார்த்தைகள் மடை திறந்த வெள்ளமாய் வந்தது விசாலத்திடமிருந்து என்றுதான் சொல்ல வேண்டும். அவளது கையை இறுக பற்றி கொண்டவர், ஆமா விசாலம், இத்தனை வருஷ வாழ்க்கையில் உனக்கு ஒரே ஒரு சந்தோஷத்தை தவிர வேற எதையும் நான் கொடுக்கல. இன்னொன்றுக்கு நீயே கெஞ்சன இப்போ நினைச்சாலும் எனக்கே என் மேலே வெறுப்பும் கோபமும் வருது. முடிஞ்சு போனதை இப்போ ஏன் ஞாபகப்படுத்துறீங்க? அவனாவது ஆயுளோட நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். தினமும் நான் ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறது அது ஒன்றதான் என்று சொன்னான். கார்த்திகாவை பார்க்கும் போதெல்லாம் நமக்கும் இப்படி ஒரு பொண்ணு இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைக்க தோணுது. அந்த விஷயத்தில் உனக்கு நான் செஞ்சது மிகப்பெரிய துரோகம்தான். இனிமேலாவது என்னோட நினப்பு இருக்கட்டும் என்று சொன்னாள். அன்போ பாசமோ இல்லாமல் இல்லை உன் மேலே, பாழா போன மறதி தான். அப்படி சொல்லாதீங்க. பாசம்னு இருந்தால் மறதிங்கிறது நிச்சயமாக வராது. அந்த பாசத்தையும் அன்பையும் மனசுக்குள்ளே வச்சிருந்தா எப்படி? அதை வெளியில் காட்டுறது தான் நீங்கள் எனக்கு கொடுக்கிற சந்தோஷம் என்று சொன்னார். இருவரும் புத்தாடை அணிந்து அவரிடம் ஆசி பெற்று கொண்ட விசாலாட்சி, அடுத்த வருடம் நமக்கு 60க்கு 60, கண்களில் ஆனந்த கண்ணீரோடு அதையாவது ஞாபகம் வச்சுக்குங்க. என்னை பார்த்தா 60 வயசு மாதிரியா தெரியுது என்றார். எல்லாம் என் கை வண்ணம்தான். சரி சாப்பிடலாம் என்று சொன்னார்கள். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு என்று கேட்டார். இட்லி, இடி சாம்பார், சட்னி, சர்க்கரை பொங்கல் என்று சொன்னார். வயிற்றுல இடம் இருக்குமா தெரியலையே.
அவள் சமையலில் மட்டுமல்ல, ஓய்வு நேரங்களில் வாசிப்பு, ஓவியம், தையல், அதோடு சமூக சேவையாக ஏழை பிள்ளைகளுக்கு டியூசன் என்று தன்னை உடல் அளவிலும் உள்ளத்தளவிலும் இன்று வரையில் சுறுசுறுப்பாக வைத்து கொண்டிருக்கிறாள். இப்போதெல்லாம் சீரியல், செல்போன், அரட்டை என அலையும் பெண்களுக்கு நடுவில் விசாலம் வித்தியாசமானவள்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் பணிக்காலத்தில் அவளோடு நேரத்தை செலவழிக்காமல் இருந்ததால் தான் இது போன்ற சமூக பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டாளோ என்ற எண்ணம் அவருக்குள் எழுந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ரிட்டையர்டான நாளிலிருந்து பார்க்கிறேன், நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு வெட்டியா எப்படி உங்களால் இருக்க முடியாது? இதனால் மனசும் உடம்பும் தான் கெட்டு போகும். அவள் சொல்வது உண்மைதான் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி இருந்தால் மனசும் உடலும் சோர்வாகி தேவையற்ற எண்ணங்களை தான் மனசை ஆக்கிரமித்து கொள்ளும் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே சமூக சேவையாக இந்த சமூகத்தில் இருக்கும் என்னை போன்ற சுய நலமைகளை மாற்றும் வேலையை செய்யத்தான் வேண்டும். அதுதான் நான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் மனதிற்குள் தீர்மானித்து கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அங்கிள், ஆண்டி வரலாமா? இருவரும் ஒருமித்த குரலில், அடடே கார்த்திகாவா, வாமா வா, எப்படிமா இருக்க? குழந்தைங்க கண்ணை சௌக்கியந்தானா? உங்க ஆசிர்வாதம் நல்லா இருக்கும். கல்யாண நாள் வாழ்த்துக்கள். இந்தாங்க நான் பண்ண பாதாம் அல்வா. இன்றைக்கு முதல் வாழ்த்து உங்க அப்பாவோடது தான், அடுத்தது நீ, அதோட அல்வாவும். நன்றிமா. ஆன்ட்டி அங்கிள் ஆசிர்வாதம் பண்ணுங்க என்று சொன்னார். விபூதி குங்குமமிட்டு நலமோடும் வளமோடும் தீர்க்க சுமங்கலியா இருக்கணுமா என்று சொன்னார்கள். நான் போயிட்டு வர்றேன். ஏமா வந்ததும் கிளம்பிட்ட, சாப்பிட்டு போகலாமா என்று சொன்னார். 11 மணிக்கு சர்வேஷ் வந்துடுவான் ஸ்கூல்ல இருந்து. சரிம்மா, இந்த சக்கரை பொங்கலை குழந்தைக்கு கொண்டு போய் கொடு, கண்ணனை கேட்டதா சொல்லு, எல்லோரும் ஒரு நாள் மதிய சாப்பாட்டுக்கு வாங்க என்று சொன்னார்கள். சரி ஆண்டி, அங்கிள் வரேன் என்று சொல்லி கிளம்பினாள் என்று தான் சொல்ல வேண்டும். வாசல் வரை வந்து இருவரும் கார்த்திகாவை வழி அனுப்பியதும் கோவிலுக்கு கிளம்பினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். வழிநெடுக உறவுகளிடமிருந்தும் நட்புகளிடமிருந்தும் செல்போனில் ஒரே வாழ்த்து மழை என்று தான் சொல்ல வேண்டும். விசாலம், நான் எதிர்பார்த்த ஃபோன் கால் வரலையே, யாரை சொல்றீங்கன்னு தெரியுது, வீட்டுக்கு வாங்க சொல்கிறேன். வெயிலும் மேக மூட்டமும் மாறி மாறி வந்தாலும் வேர்த்து கொட்டது விசாலம் என்று சொன்னார். ஆட்டோவில் போகலாம்னா கேட்குறீங்களா? அந்த காசில் பங்களா கட்ட போகிற மாதிரி வேண்டாங்கிறது, அப்புறமா வேகுது வேர்க்குதுங்கிறது. வயசான காலத்தில் உடம்புக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும்னா கேட்டால் தானே. 2 நேரம் நடக்கிறதுனால தான் ஐயாவுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கு.
தெரியுது என்று சொன்னாள். விசாலம், வீட்டுக்கு வந்ததும் சொல்கிறேன்னையே, கொஞ்சம் பொறுங்க, மிச்சம் இருக்கிற டிகாஷனில் காஃபி போட்டு எடுத்துட்டு வர்றேன் என்று சொன்னார். இந்த வேகாத வெயிலுக்கு காஃபி வேண்டாம், ஒரு டம்ளர் மோர் கொடு போதும். விஷாலம், இந்த புடவையில் நீ அழகா இருக்க என்று சொன்னார். நீங்களும் தான் என்று பதிலும் வந்தது. அதை மட்டும் ஒத்துக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? பொண்ணுக்கேத்த மாப்பிள்ளையா இதுன்னு என் காது பட நம்ம கல்யாணத்தில் சொன்னது இப்போவும் கேட்குது. இப்போ எதுக்கு அதெல்லாம் பேரம்பேத்தி எடுக்க போகிற நேரத்தில்? நம்ம இளங்கோவை தானே கேட்டீங்க, அவனும் தேன்மொழியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அம்மாவும் பையனும் இப்படி கமுக்கமாக செய்யறதுல கெட்டிக்காரங்க என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம், அது கூட நல்லதுக்காக தான் இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். ரயிலில் வந்தால் இந்நேரம் வந்திருக்கணும், எதில் வர்றாங்க என்று கேட்டார். பறந்து வர்றாங்க என்று சொன்னாள். இந்த ஆருக்கு பெங்களூரில் இருந்து சென்னைக்கு வர்றதுக்கு 1008 ரயில் இருக்கு என்று சொன்னார். புள்ள வர்றானேன்னு சந்தோஷப்படாமல் 1008 நொரநாட்டிய கேள்வி. அவங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க, வர்றாங்க, அதுவும் நம்ம கல்யாண நாளை கொண்டாடுறதுக்கு தானே என்று சொன்னாள். சரி சரி, நம்ம வீட்டில் முப்பெரும் விழான்னு சொன்னையே, அது என்ன? இன்னைக்கு நம்ம கல்யாண நாள், அதோட நீங்கள் பிறந்த நட்சத்திரம் என்று சொன்னாள். ஓ அப்படியா, சொல்லவே இல்லை. வழக்கமாக கல்யாண நாள் அன்னைக்கு சாமி பேருக்கு தான் அர்ச்சனை வைப்போம். இன்னைக்கு உங்கள் நட்சத்திரத்தையும் சேர்த்து அர்ச்சகர்கிட்ட சொன்னதை கவனிக்கலை என்று சொன்னார். போன வருஷம் இதே நாளில் வேண்டிக்கிட்டதுக்கு அடுத்த ஒரு மாசத்திலேயே பலன் கிடைச்சது. அதே மாதிரி இப்போவும் இன்னொன்றுக்காக வேண்டிக்கிட்டேன், அதனால் நீ சொன்னதை கவனிக்கலை. சரி, இன்னொன்று இளங்கோ வந்து சொல்வான் என்று சொன்னார். அவள் சொல்லி முடித்ததும் போர்டிகோவில் வந்து நின்ற காரிலிருந்து இளங்கோவும் தேன்மொழியும் இறங்குவதும் ஏதோ சொல்லி வைத்தது போல நிகழ்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மகன் மருமகளின் வருகையால் வீடு முழுக்க சந்தோஷமும் சிரிப்பும் விசாரிப்புமாக நிரம்பி வழிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பரிசாக வேட்டி புடவை சட்டையை கொடுத்து இருவரின் பாதம் தொட்டு வணங்கி வாழ்த்து சொன்ன இளங்கோ, அப்பா இந்த ஸ்வீட் எடுங்க. எதுக்குப்பா எனும் கேள்வி அவரிடமிருந்து வருவதற்கு முன் முந்திக் கொண்ட இளங்கோ, உங்களை தாத்தானும் அம்மாவை ஆச்சினும் கூப்பிட இந்த வீட்டுக்கு ஒரு குட்டி வரப்போறாங்கப்பா. முகம் முழுக்க மகிழ்ச்சியோடு மனைவியை பார்த்த சங்கரன், விசாலம், முப்பெரும் விழாவில் இதுவும் ஒன்றா? இது தெரிஞ்சும் நீ ஏன் சொல்லவே இல்லை? இதை நீங்கள் காதால் கேட்கணுங்கிறதும் அந்த சந்தோஷத்தை உங்கள் முகத்தில் பார்க்கணுங்கிறதும் எங்களோட ஆசை. அதோட அன்பு பாசம் இதுதாங்கிறதும் அதை இப்படித்தான் காட்டணுங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான். இன்று மாறிவரும் கலாச்சாரத்தில் விசாலத்தை போல உள்ள பெண்களினால்தான் நமது பண்பாடும் கலாச்சாரமும் இன்னும் உயிரோடு இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தாத்தா ஆகப் போகிற சந்தோஷத்தில் மகன் மருமகளின் கைப்பிடித்து தனது மகிழ்ச்சியை கொண்டாடினார் சங்கரன். கோவிலில் தெய்வத்திடம் மனமாற வேண்டியது கிடைத்ததை நினைத்த அவரது கண்களில் ஆனந்த கண்ணீர். இந்த வீட்டிற்கு வரப்போகும் புதுவரவும் இந்த கொண்டாட்டத்தில் சேர்ந்து கொண்டதை நினைத்த விசாலத்தின் முகத்திலும் சிரிப்பும் ஆனந்தமும் பொங்கி வழிந்தது என்றால் என்றான்.